அஸ்ஸலாமு அலைக்கும். நீ உனக்காக நேசிப்பதை உன் சகோதரனுக்காக நேசிக்காத வரை உங்களில் யாரும் உண்மையான நம்பிக்கை கொண்டவராக இருக்க மாட்டீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுவது என்ன தெரியுமா? இந்த வீடியோவை பார்க்க விடாமல் சைத்தான் உங்களை தடுப்பான். நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துவிட்டு லைக் செய்து சுபஹானல்லாஹ் என்று கமெண்ட் செய்து நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சைத்தானை தோல்வியடை செய்யுங்கள். உன் ஈமான் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நீ உனக்காக விரும்பும் நன்மையை உன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் விரும்ப வேண்டும். நீ உனக்காக கிடைக்க நினைப்பது உணவோ உடையோ அமைதியோ அல்லது அறிவாக இருந்தாலும் அதே உன் சகோதர சகோதரிக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைக்காத வரையில் உன் ஈமான் பூரணமடையாது. ஈமான் என்பது தொழுகையிலும் குர்ஆன் ஓதுவதிலும் மட்டுமல்ல, நம்மால் பிறருக்கு நாவாலும் கையாலும் எந்த தீங்கும் செய்யாமல் நமக்கு கிடைக்க நினைப்பதை அதே தரம் மாறாமல் நம்முடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் கிடைக்க நினைப்பதே உண்மையான ஈமான். அல்லாஹு தாலா விரும்பும் ஈமான். ஆகையால் நினைவில் கொள், உனக்காக விரும்புவதை உன் சகோதர சகோதரிக்காகவும் விரும்பு. அதுவே உன் ஈமான் பூரணமாகவும் அடையாளம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.